படத்தோட பெயர் Are You My Groot. Groot காட்டுல சாக்லேட் சாப்பிட்டுட்டே நடந்து போகும்போது அங்க ஒரு முட்டைய பார்க்கும். அடுத்து அது அதை தட்டி பார்க்கும். உடனே முட்டையிலிருந்து ஒரு குட்டி பறவை வரும். குரூட் அதுக்கு ஒரு சாக்லேட் கொடுக்கும். பறவை அதை சாப்பிட்டுட்டு குரூட்டோட ரொம்ப அட்டாச் ஆகும். குரூட்டும் பறவையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சாக்லேட்ஸ் வாயாலேயே தூக்கி போட்டு பிடிச்சு சந்தோஷமா விளையாடுவாங்க. குரூட் பறவைய அதுக்கு முன்னாடி உட்கார வச்சு நான் தான் குரூட்டுன்னு சொல்லும். அடுத்து குரூட் தண்ணி குடிச்சிட்டு பறவைக்கும் தண்ணி கொடுக்கும். அப்புறம் குரூட் மரத்துல சாஞ்சு ரெஸ்ட் எடுக்கும். ஆனா பறவை அங்கேயும் இங்கேயும் போயிட்டு ரொம்ப சுட்டியா இருக்கும். அதனால குரூட் அதை அதோட பேக்ல வச்சுட்டு குரூட் தூங்க ட்ரை பண்ணும். அப்போ அந்த பறவை மாதிரி இன்னும் கொஞ்சம் பறவைகள் வரும். இத பார்த்து குரூட் ஓடும். பின்னாடியே பேக்ல இருந்த பறவையும் மத்த பறவைகளோட சேர்ந்து ஓடி வரும். அப்போ குரூட் பறவைகள் நம்மள தாக்க போகுதுன்னு நினைக்கும். ஆனா பறவைகள் குரூட்டை தாண்டி போய் அதோட அம்மா கிட்ட போகும். அடுத்து அம்மா பறவை குட்டி பறவைகளை கூட்டிட்டு போகும். அப்போ குரூட் ஏதோ அதோட குட்டி தன்னை விட்டுட்டு போகிற மாதிரி ஃபீல் பண்ணும். அடுத்து குட்டி பறவை குரூட்டுக்கு சாக்லேட் கொடுக்கும். இதனால குரூட்டும் ஹாப்பி ஆகிரும்.